Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் எப்போ கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தினாரோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சீமான் அவர்களை கைது செய்யணும்னு ஒரு பக்கம் வந்து பேசினா கூட சீமான் அவர்கள் செஞ்சதில் எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றது எல்லாருமே வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக மக்களோட ஆதரவானது இந்த கல் இறக்கும் போராட்டத்துக்கு பெருசாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில பனை மரம் ஏறும் தொழிலாளர்கள் எவ்வித ஆபத்தும் இல்லாமல் எளிதாக மரம் ஏறுவதற்கான சிறந்த கருவியினையை கண்டுபிடிக்கும் நபருக்கு 1 லட்சம் ரூபாய் விருது. கருவியை கண்டுபிடிக்கும் நிறுவனங்களுக்கு, தனிப்பட்ட நபர்களுக்கு tnhorticulture.government.in என்கிற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு அறிவிப்பு அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்கள் ஒரு போராட்டம் பண்ணுறாரு, தொடர்ந்து எவ்வளோ அறிவிப்புகள் வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா சீமானவர்களோட அரசியலானது ரொம்ப முக்கியமான அரசியலாக இருக்குது. இவங்களே இந்த அரசியலை வேணாம்பாங்க, அப்புறம் மறுபடியும் சீமானவர்களோட அரசியலை ஆதரிப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து திருமாவளவனர்கள், வன்னி அரசு அவர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சீமானை வந்து எதிர்க்கணுன்றதுக்காகவே ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை திமுக அரசு அறிவிச்சிருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் இதெல்லாம் ஆதரிப்பாங்க, ஏன்னா கூட்டணியில் இருக்காங்கல்ல, இதெல்லாம் ஆதரிப்பாங்க. பட் ஆனால் அரசியலை சீமானவர்கள், அதே அரசியலை சீமானவர்கள் பேசினாங்கன்னா சீமானவர்கள் எதிர்ப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியலாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமாக வன்னி அரசு அவர்கள் சீமானவர்கள் மேலே ரொம்ப வன்மம் பிடிச்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. தனிப்பட்ட வன்மம்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.